ஒரு இஸ்லாமிய நூல்களிலே ஒரு செய்தி குறிப்பிடுகிறார்கள். ஒரு அறிஞர் அகீதா வகுப்பு நடத்தி கொண்டிருக்கிறார். வகுப்பு நடத்தி கொண்டிருக்கும் போது அந்த மாணவர்கள் அலுத்து விட்டார்கள். என்னால் பொதுவாக அகீதா நம்ம பின்னால் பார்க்க இருக்கிறோம். அகீதா என்பது மறைவான விஷயங்களை பற்றி பேசுவதாகவே இருக்கும். இதை கேட்டு கேட்டு மாணவர்கள் போரடித்து போய்விட்டார்கள். போரடித்து போய் ஆசிரியர்களிடம் சொல்கிறார்கள், அகீதா படித்தது போதும், நாம் ஃபிக்ஹ் படிப்போம், சட்டங்கள் பற்றி ஆய்வு செய்வோம் என்று உஸ்தாதிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிற நேரத்திலே தான் ஒரு மனிதர் அந்த ஷேக்கிடம் வருகிறார். வந்தவர் மிக பதட்டத்தோடு ஷேகோடு ஒரு விஷயத்தை பற்றி கலந்துரையாடிவிட்டு போய்விட்டார். ஷேக் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும்போது மாணவர்கள் கேட்டார்கள், என்ன விஷயம் என்று. வந்து எதை சொல்லிவிட்டு செல்கிறார் என்று கேட்டபோது, ஒரு வீட்டிலே ஒரு மகன் தன்னுடைய தாயுடன் விபச்சாரத்தில் ஈடுபடுவதாக தகவல் கிடைத்ததாக அந்த மனிதர் சொல்லிவிட்டு செல்கிறார் என்றவுடன் மாணவர்கள் எல்லோரும் டென்ஷன் ஆகிவிட்டார்கள். அப்படி நடக்கிறதா? தாயோடு மகன் விபச்சாரம் செய்கிறானா? உடனடியாக இவனுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இவனுக்கு ஏதாவது ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று உணர்ச்சி வசப்படுகிறார்கள். ஷேக் அவர்களை அமைதிப்படுத்திவிட்டு போய்விட்டார். மறுநாள் வந்து சொன்னார், நேற்றைய தகவல் தவறானது, உண்மையிலே என்ன என்று கேட்டால், அந்த வீட்டிலே ஒரு மனிதன் அல்லாஹுவை திட்டுவதாக தகவல் கிடைத்திருக்கிறார், அல்லாஹுவை குறை சொல்கிறான், அல்லாஹுடைய வல்லமைகளை குறை காண்கிறான் என்று சொல்லப்படுகிறது என்று சொன்னவுடன் அப்படியா என்று மாணவர்கள் அமைதி அடைந்தார்களாம். உடனே ஷேக் சொன்னாராம், இன்னும் நீங்கள் அகீதா படிக்கவில்லை, ஆரம்பத்திலிருந்து அகீதா படிக்க வேண்டும், புத்தகத்தை எடுங்கள் என்று சொன்னதாக சில வரலாற்று குறிப்புகளிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த கதை உண்மையோ பொய்யோ, விஷயம் உண்மையானது, இது சொல்லக்கூடிய செய்தி உண்மையானது. அதாவது இன்றைக்கு அகீதா என்பது என்ன என்று தெரியாத காரணத்தினால்தான் மிகப்பெரிய ஒரு குழப்பம் நம்முடைய சமுதாயத்திலே தோன்றிக் கொண்டிருக்கிறது. ஃபிக்ஹுடைய விஷயத்திலே சிலரை இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றி விடுவார்கள். அதாவது உதாரணமாக அத்தஹியாத்திலே விரல் அசைக்க வேண்டுமா கூடாதா? இப்போ விரல் அசைத்து தொழுதாலும் தொழுகை கூடும், விரல் அசைக்காமல் தொழுதாலும் தொழுகை கூடும். ஆனால் சில பள்ளிகளில் விரல் அசைக்க அனுமதிக்க மாட்டார்கள். இதற்காக வேண்டி நம்முடைய மக்கள் அந்த பள்ளிகளிலே சண்டை செய்திருக்கிறார்கள். சில பள்ளிகளிலே அந்த விரல் அசைத்த சகோதரருடைய விரல்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றன.
இந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு தலைப்பு கிடையாது விரல் அசைப்பது என்பது. இதற்காக வேண்டி உயிரையும் கொடுப்பதற்கு நாம் தயாராக இருக்கிறோம் என்று சொன்ன மக்கள் இன்றைக்கு அல்லாஹுடைய சிஃபாத்துகள், அல்லாஹுடைய தன்மைகள், பண்புகள் குறை காணப்படும் போது, குர்ஆனில் குறை காணப்படும் போது, ஹதீஸ்கள் குர்ஆனுக்கு முரண்படும் என்று சொல்லப்படும் போது, சஹாபாக்கள் குறை காணப்படும் போது அதை சிம்பிள் மேட்டராக எடுக்கிறார்கள். நெஞ்சிலே தக்பீர் கட்டுவதும் அத்தஹியாத்தில் விரல் அசைப்பதும் தொப்பி அணிவதும் என்பது நம்முடைய உயிரை விடக்கூடிய அளவுக்கு பெரிய பிரச்சனையாக நமக்கு ஒரு காலத்தில் தெரிந்தது. இன்றைக்கு இவ்வாறான முக்கியமான பிரச்சனைகள் ஒரு பிரச்சனையாகவே நமக்கு தோன்றுவதில்லை. இதை காம்ப்ரமைஸ் பண்ணலாம் தானே, விட்டு கொடுக்கலாம் தானே என்று பேசக்கூடிய நிலையை பார்க்கிறோம். விரல் அசைக்கும் போது இல்லை, அசைத்துத்தான் ஆக வேண்டும், உடைத்தாலும் பரவாயில்லை என்று பேசினோம். நெஞ்சிலே தக்பீர் கட்ட கொலை செய்தாலும் கட்டியே ஆக வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் இன்றைக்கு குர்ஆனிலே தவறு இருக்கிறது, ஹதீஸில் தவறு இருக்கிறது. சில புகாரியில் இடம்பெறுகிற சரியான அறிவிப்பாளர் வரிசையோடு வருகிற ஹதீஸ்களாக இருந்தாலும் அவை பொய்யான ஹதீஸ்கள். சஹாபாக்கள் பதவி மோகம் பிடித்தவர்களாக இருந்திருக்கிறார்கள். சஹாபாக்கள் பெரும்பாவம் செய்து அவர்களில் பலர் மோசமான நிலையில் இருந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் அல்லாஹ்வை பற்றி, அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி, அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி, இவ்வாறு சஹாபாக்களை பற்றி எல்லாம் குறை சொல்லும் போது என்ன சொல்கிறோம் என்றால், இந்த விஷயத்தை பற்றி ஏன் பேச வேண்டும், காம்ப்ரமைஸ் பண்ணலாம் தானே, விட்டு கொடுத்து செல்லலாம் தானே என்று சொல்கிறோம். என்ன காரணம்? எது ஃபிக்ஹ் எது அகீதா என்பது தெரியவில்லை. எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதும் நமக்கு புரியவில்லை. இதனால் தான் இந்த மிகப்பெரிய ஒரு சிக்கலுக்குள், சிந்தனை சிக்கலுக்குள் இன்று நம்முடைய சமுதாயம் அகப்பட்டிருப்பதை பார்க்கிறோம்.